அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம் இன்று ஆடி இறுதி வெள்ளி வரலட்சுமி விரதம் நாம் முதலிலே சொன்னது போல் ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரத்தை கவியரசு கண்ணதாசன் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார் அதைத்தான் இன்று நாம் கேட்கவிருக்கிறோம் ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம் தமிழில் கவிதை வடிவில் கவிஞர் கண்ணதாசன் கொடுத்தது மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்கச் சுரும்பு போன்றால் நீலமாமேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் ஏயத்தால் தன்மை சிலித்து செல்வம் கொண்டான் மாலவன் மீது வைத்த மாய பொன் விழி இரண்டை மாதுனி என்னிடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமா கடலில் உண்டன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிரை வாழ்வு கொள்வேன் கண்மைப்பாய் கமல தாயே கண்ணிரை வாழ்வு கொள்வேன் கண்மை பாய் கமல தாயே நீலமா மலரை பார்த்து நிலையிலாதலையும் வண்டு நிற்பதும் பரப்பதும் போய் நின் மயக்கம் கொண்டு கோலமார் நெடுமால் வண்ண குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடும் திறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று ஏலமார் குழலி அந்த இருவிழி சிறிது நேரம் வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவிலா செல்வம் கொண்டு வாழ்வு காண்பே செய்வாய் கமலத்தாயே நற்குடி பிறந்த பெண்கள் நாயகன் தன்னை பார்த்தாலும் ஞானத்தால் முகம் புதைத்து நாளிலோர் பாகம் பார்ப்பார் பற்பல நினைத்த போதும் பாதி கண் திறந்து மூடி பரம்பரை பெருமை காப்பார் பார்க்கடல் அமுதேனியும் அற்புத விழிகளாலே அச்சுதமுகுந்தன் மேனி அப்படி காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு இப்பொழுது என்னிடம் திருப்புதாயே இருமையும் செழித்து வாழ யுகத்தினில் அருள்வாய் பெயரில் வாழ்ந்த மனமிலார கண் தன்னை மாபெரும் போரில் வென்ற மாலவன் மார்பில்லாடும் அதிசய நீல மாலை அண்ணனின் விழிகள் கண் அண்ணலும் ஆனந்தம் கொள்வதுண்டு பதுமனே முகத்தினாலே பதுமத்தில் உறையும் செல்வி பார்க்கடல் மயக்கும் கண்ணை பதி மேற்பாய்ந்த கண்ணை பேர்த்தெடுத்த மேல் வைத்தால் அருள் செய்வாயே கொண்ட பிழையிலா கமல தாயே கண் தன்னை கடிந்தனின் கணவன் மார்பு கார்முகில் அன்ன தோன்றி கருணி நீர் பொழியும் காலை மைதவள் மார்பில் வீசும் மயக்குறும் மின்னல் ஒன்று மயக்குவன் திருமால் பின்னர் மகிழ்வனின் விழிதான் என்று சேயன பிறகு வம்சேயன பிரந்தியங்கள் இருவன வளர்ந்தனங்காய் தினமும் யாம் வணங்கும் கண்ணாய் பொய்தடு விடியல் கொண்டு செய்வாயே கொற்றவர் பணிகள் செய்யும் கமல தாயே போனில்ல கூட்டம் புறங்கண்ட நெடியோன் தன்னை போரின்றி குருதி இன்றி துடித்து வந்த மாறனை ஊக்குவித்த வாழது கமல நங்காய் மங்கை நின் விழிகளன்றோ மாலவன் தன்னை வென்ற தேரிய மாறன் உன்னை தேரன கொண்டதாலே திருமலை வேங்கடேசன் திரத்தினை வென்றானன்றோ கூறிய விழியாயு குருவிழி தன்னை என்பார் கொண்டு வந்தால் யான் உய்வேன் கொடுத்தருள் கமல தாயே மந்திரம் முறைத்தால் போதும் மலரடி தொழுதால் போதும் மாந்தரு கருவே நின்று மலர் மகள் நினைத்தால் போதும் இந்திர பதவி இகத்திலும் பரங்கொண்டாடும் இணைய செல்வம் கோடி நடுவில் சேரும் சாடையில் பார்த்தால் போதும் தாய் விழி பட்ட கல்லும் தரணியில் தங்கமாகும் எந்த ஒரு பதவி வேட்டை செல்வம் செல்வம்வாய் கமல தாயே கிட்டும் இரையருள்ளான் சாந்தி இகமெனும் கடலில் வீண்டு அவர் பிழை தார்வள் நீந்தி தத்துவப்படியேயாவும் தலைமுறை வழியே கிட்டும் தவமெனும் முயற்சியாலே பலவினை தனிந்து போகும் அத்தனை முயற்சி என்ன அண்ணல் மாதேவி கண்ணில் அருள்மழை வந்த போதும் மகம்புறம் முக்தியாகும் இத்தனை சொன்ன பின்னும் இன்னுமா தயக்கம் தாயே இல்லத்தை செல்வமாக்கி இன்னருள் புரிவாய் நீயே நீருண்டமேகல் நிரலுண்ட கரிய கூந்தல் நேர்கொண்ட மாந்தல் வீட்டில் நில கொண்ட செல்வ பந்தல் முத செல்வின்ற காற்று பாய்ந்தால் சேர்கின்ற மேகத்திதருண்டுவதை போல் வேர்கொண்ட பாவம் மேணும் வினை கொண்ட பாவம் மேலும் கொண்ட தோழினாய் உண் வெளி கண்டால் தீர்ந்து போகும் தேர் கொண்ட இல்லை செல்வமாம் புறவியாலே திருவருள் செய்வாய் நீயே பெரும் கமல தாயே ஆக்கலும் அழித்தல் காத்தல் அருள்நிறை இறைவன் சக்தி அன்னவன் தோளில் நீயே அனைத்துமாய் விளங்கும் சக்தி ஆக்கலில் வாணியாவாய் அழித்தலில் திருவாய் நின்றாய் அழிக்கின்ற வேளை வந்தால் அந்தமில் துர்கையாவாய் தீ கொண்ட கரத்து நாதன் திரிபராசக்தியாக திரிபுரம் ஏழு லோகம் திருவருள் புரிந்து நிற்பாய் வாக்குயர் கமல சொல்வி வாடை நீ நீயே வளமன இறப்போக்கெல்லாம் வந்தருள் புரிகின்றாயே வேதத்தின் இழைவே போற்றி வினை புயல் விழைப்பாய் போற்றி சீத தாமறையே போற்றி செம்மை சேர் அழகே போற்றி கோதை பண்புடையாய் போற்றி குளிர்ந்த மழையே போற்றி ஓத்தத்துவத்தில் நிற்கும் உமையவள் வடிவே போற்றி பாதத்தை கமலம் தாங்க பல்லுயிர் காப்பாய் போற்றி நாதத்து நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி பாதத்தில் சிரசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி மாதத்தில் ஓர் நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி அன்றலர் கமலம் போன்ற அழகியவதனி போற்றி அலைகடல் அமுதமாக அவதறி போற்றி குன்றிடா முதத்தோடு கூடவே பிறந்தாய் போற்றி குழுந்த குடி குடிவந்த உறவே போற்றி மன்றத்து வேங்கடேசன் மனம் கவர் மலரே போற்றி மாயவன் மார்பில் நின்று மயிலன சிரிப்பாய் போற்றி என்றைக்கும் நீங்காதாக திருவே போற்றி எளியவன் வணங்குகின்றேன் போற்றி போற்றி தாமரை மலரில் நிற்கும் தளிரன்ன திருவே போற்றி தாமரை வதனம் கொண்ட தங்கமாமணியே போற்றி தாமரை கரத்தில் ஏந்தி தவமன நிற்பாய் போற்றி தாமரை கண்ணான் காக்கும் தரணியை காப்பாய் போற்றி தாமரை போல வந்த தவமுனி தேவர்கெல்லாம் தாமரை கைகள் காட்டி தயசையும் திருவே போற்றி தாமரை கண்ணால் செல்வம் தந்தருள் புரிவாய் போற்றி தாழ்மறை நானோ வார்த்தை தர்மமே போற்றி போற்றி பெண்ணென பிறந்தாயேனும் பெருந்திரம் கொண்டாய் போற்றி திருகுவம் சத்தில் வந்த பீடுகை வதனம் போற்றி தன்னழி தழுவிடும் கிளியே போற்றி தத்துணி குடத்தில் லாடும் தருணியே லக்ஷ்மி போற்றி சித்திர கொடியே போற்றி செம்மணி நகையே போற்றி ஸ்ரீதரன் திருப்பாதங்கள் சேவை குயிலே போற்றி பத்தினி பெண்டிர் தம்மை பார்வையில் வைப்பாய் போற்றி பக்தரு கருவாய்ப் போற்றி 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 கண்களை பறிக்கும் காட்சி கவிந்தனின் வடிவம் போற்றி கமல பூவதனம் போற்றி கமலமா மாவிடிகள் போற்றி மண்ணிலும் மங்களம் நிறைப்பாய் போற்றி மண்டல இயக்கத்திற்கே மந்திரம் ஆனாய் போற்றி பின்னவர் வணங்கும் தேவி விந்தையின் மூலம் போற்றி விரிமலர் கண்ணன் தேவன் விரும்பிடும் நகையே போற்றி எண்ணியபடியே உன்னை ஏத்தினேன் போற்றி போற்றி இசைப்பட வாழவை பாயி போற்றி போற்றி மைவழி குவளை கண்ணாய் வர திருவே போற்றி வானவர் மண்ணோக்கெல்லாம் வணக்கமாய் நின்றாய் போற்றி மெய்விழி செறிவாய் நாசி விழத்திடும் இன்பம் போற்றி விரித்த மேற்பூலனுக்கெல்லாம் விளங்காத பொருளே போற்றி கைநீரை செல்வம் யாவும் கடைக்கனால் அருள்வாய் போற்றி காக்கையை அரசனாக்கும் கைமலர் உடையாய் போற்றி செய்த தீவினையை எல்லாம் தீர்க்கின்ற நெருப்பே போற்றி சிறுமையை பெருமையாக்கும் திருப்பதம் போற்றி போற்றி மோகனன் துணையே போற்றி முழு நில வடிவே போற்றி மூலகங்கள் தேடும் தேடும் பெரும் பொருளே போற்றி தேகத்தே ஒழியை வைத்த செம்மணி குன்றே போற்றி தீராத ஆசைக்குள்ளே திருவன நிற்பாய் போற்றி ஓர்கணம் தொழுதார் கூட ஓடி வந்தளிப்பாய் போற்றி பூர்ந்த மாமேகவன் நன்வ புற சிரிப்பாய் போற்றி தாள்களில் பணிந்தேன் அம்மா தன்னருள் தலை முதல் பாதம் மட்டும் போற்றி போற்றி கண் பட்டால் மனது பாடும் கார்குழல் அலையே போற்றி காதல ஓடும் கண்ணால் காசினி அழந்தாய் போற்றி பெண்பட்டால் அழகை மூடும் வியத்தகும் சிலையே போற்றி வெண்மல்லிகை பூமாலை விளையாடும் தோழி போற்றி பண்பட்டார் பக்குவம் அறிவாய் போற்றி இதயத்துள்ளே பாசுரம் படிப்பாய் போற்றி பின்முட்டும் ஞானம் பெற்ற வேதநாயகியே போற்றி வேயிறு தோழி சக்தி விரித்தருள் போற்றி போற்றி மண்டல திசைகள் தோறும் மதகிரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் வாந்தி தண்டலை கூந்தல் ஊற சர்வமங்கள நீராட்டி தாமரை பூவின் மேலோர் தாமரை பூவை சூட்டி மண்டிய தூய்மை தாய்க்கு மற்றும் தூய்மை நல் மறுவிழா பழுங்கின் மே மாசர துலங்க செய்யும் அண்டமானடியோன் தேவி அலைகடல் அரசன் பெண்ணே அரிதுயில் கொள்ளும் காலை அடியவன் வணங்குகின்றேன் பூவினில் உறையும் பூவே பொன்னிடை உறையும் பொன்னே பூஜைக்கே உரியோன் பூஜை புரிகின்ற காதர் செல்வி ஏவுமோர் உலகத்துள்ளே மையான் ஒருவனேதான் இவனு நிற்க இது ஒரு நியாயம் போதும் தாவுநீர் கடலை போல தன்னருள் அலைகள் பொங்கும் சந்திர பிறை பூங்கண் சற்று நீ திரும்பி பார்த்தால் மேவிய வறுமை தீர்ப்பே பூங்கோதாய் காண விளைந்த நேன் போற்றி போற்றி முப்புதாயே மோகன சிறுப்பின் செல்வி மோவிரண்டொன்றாய் வந்த பிரமத்தின் மொத்தமாக அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சிற்ப சோதி ஆனந்த தெய்வமாதல் அன்னை பேரில் இப்பொழுதுரைத்த பாடல் எவரெங்கு பாடினாலும் இப்பு உலனால் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும் நற்பெரும் பேரும் கெட்டும் தன்னிலை என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வாருண்மை நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வார் உண்மை நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வாருண்மை வரலட்சுமி விரதத்தன்று இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை அனைவரும் அவரது இல்லத்தில் பாடி லக்ஷ்மி தேவியின் அருளை பெறுவோம் நன்றி